வந்து ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மாறுதலை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான நாள். கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளர் மண்ணின் மைந்தன், ராயபுரத்தின் செல்லப்பிள்ளை அருமையான ஆர். மனோ அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். மக்கள் அமோகமான ஒரு வரவேற்பை, ஒரு மாறுதலை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார். 100% பெருவாரியான பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அது உறுதி செய்யப்பட்டது. இந்த தொகுதிக்கான திட்டங்கள் விடியா திமுக அரசு அனைத்தையும் முடக்கி வைத்து கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இது மூணு தான். இப்போ கூட உள்ள போய் பார்த்தோன்னா தரமான சாலை அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாலை வந்து நம்முடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சாலை 3 ஆண்டு காலமாக மக்கள் வந்து கடும் அவதியில் இருக்காங்க. உள்ள வந்து பேவர் பிளாக்ல போட்டிருக்காங்க, 2 இன்ச்சஸ் ஹைட்டில் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு மேலே வந்து அந்த கல் வந்து வச்சு இப்போ உள்ள மக்கள் போனால் மக்கள் கடும் பாதிப்பில் இருக்காங்க. சாலை போடுறாங்க, 1 இன்ச்சில் வந்து சாலை சும்மா பேருக்கு வந்து சாலையை போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வண்டி நிற்குது, சும்மா பேருக்கு வந்து போட்டிருக்காங்க. அதனால் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி, மீண்டும் மக்கள் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி அண்ணன் தலைமையில் மிக விரைவில் 26 அமையும். அதற்கு சான்று இந்த 24 பாராளுமன்ற தேர்தல். பல எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் செய்து கொடுத்திருக்கிறார், மக்களுக்காக அர்ப்பணிப்போடு செய்து கொடுத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக செல்லும் இடமெல்லாம் மக்கள் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்து அதிமுக பெரும் ஆதரவோடு வெற்றி பெறும் என்று இந்த நேரத்தில் பதிவுகின்றேன்.
வட chennai யில் சில இடத்துல திமுக வேட்பாளருக்கு வந்து பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
5 ஆண்டு காலமாக என்ன செஞ்சார் அவரு? அதாவது திட்டம் சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பான்றது வந்து திட்டத்தை மட்டும் வந்து வெளியில் அவங்களுடைய தலைமையில் இருக்கிற அவங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவது போலதான் அவருடைய வாக்குறுதியும் எல்லாமே. அதனால கண்டிப்பாக மக்கள் அதற்கான விஷயத்தை 100% எதிர்ப்பலையில் எங்கு சென்றாலும் மக்கள் கீழே கூட இறங்கணும். இந்த வெள்ளம் பாதித்து கடுமையான வழியில் இருந்தப்போ கூட வந்து மக்கள் வந்து பார்க்காத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எதற்கு அப்படின்றத மக்களுடைய மனசில். கண்டிப்பாக எங்கே போனாலும் திருப்பி அவங்களுக்கு அதுதான் கிடைக்கும். இங்கே மட்டும் இல்லை, tamilnadu முழுவதும் அதுதான் வந்து நிகழ்வு. tamilnadu முழுவதும் அதுதான் மக்களுடைய எண்ணம், மனசாட்சி. ஒரு மாறுதலை நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையில் அந்த மாறுதல் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். கண்டிப்பாக இது தொடரும். அவங்க வந்து எங்கே போனாலும் நிம்மதியாக வந்து இறங்கிலாம் ஓட்டெல்லாம் கேட்க முடியாது. மக்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு விஷயம் உள்ளே போகும்போதே வந்து பதிவிடுறது இதுதான். ஒரு வேலையை வந்து தரமான வேலையை தரமான விஷயத்தை செய்து கொடுக்கல, கண்டிப்பாக மக்கள் வந்து அதுக்கான நிலையை உணர்த்துவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.